மேடம், எப்படியா இருந்தாலும் சாப்பாடு யாருக்கா கொடுக்க தானே போறீங்க, எனக்கு கொடுங்களேன் ப்ளீஸ், ரொம்ப பசிக்குது.
ஒரு ஹாஃப் அன் அவர் வெயிட் பண்ணுங்க, மிச்சம் மீதி நாய் தான் போடுவோம். உங்களுக்கு பசிச்சா அங்க போய் சாப்பிட்டுக்கோங்க.
மேம் புரிஞ்சுக்கோங்க ப்ளீஸ், இப்பெல்லாம் பேசாதீங்க.
ஷோ ராகுல், எங்கடா போய் தொலைஞ்ச?
ஓட பெண்கா, என்னாச்சு?
முத இங்க இருந்து இவனை பூ சொல்லு, காலங்காத்தாலே சாப்பாடுக்கு வந்துடுறாங்க.
ஹலோ மிஸ்டர், கிளம்புங்க. டேய் போடா.
காலையில கம்பெனி போறத நினைச்சாலே கடுப்பா இருக்குடா.
இந்த மேனேஜரை பார்த்தாலே டென்ஷன் ஆகுதுடா.
என்ன சார் ஒர்க் கிளம்பிட்டீங்களா?
ஆ கிளம்பிட்டேன் சார். உங்களுக்கு எப்படி ஏரியால செட் ஆயிடுச்சா?
ஆ அதெல்லாம் செட் ஆயிடுச்சு சார்.
செட் ஆயிடுச்சா சார்? சரி அப்படியே கிளம்புறோம்.
நல்லா சாப்பிட்டீங்களா சார்?
நான் அதெல்லாம் வரப்போ வீட்டில் சாப்பிட்றோம் சார். நீங்க சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேன் சார்.
பார்த்தாலே தெரியுது சார்.
மச்சான் நானும் நல்லா நோட் பண்ணிட்டேன் மச்சான், நம்ம சாப்பிட போற நேரத்துல தான் அந்த ஆள் நம்ம கண்ணில் போடுறான்.
உர்ரா எல்லாம் ஒரு ஓல் தோற்கு ஒரு ஆசை தான்.
ஏ அதுக்குன்னு ஒரு அளவு இல்லையாடா? சங்கட்டமா இருக்காதா?
இவன் டெய்லியுமே வாங்கி தர.
நானும் ஒரு நாள் கூட வாங்கி கொடுத்தது இல்லையே.
அப்புறம் என்ன புரோட்டா போடு.
அண்ணா நைட்டு மிச்சமான சாப்பாடுலாம் தருவீங்களாண்ணா?
நைட்டு மிச்சமாகிற சாப்பாடுக்கு இப்பயே வந்துட்டியா? போப்பா மொத.
என்ன தலைவா பண்றது, நம்ம மேலே பசங்க லைஃப் அப்படி இருக்கு. சொந்த வீட்டை விட்டு வெளியே இருக்கிறது வேலை பார்க்கலாம் அப்படி இருக்கு. ஆனால் ஒரு சோத்துக்கு என்னெல்லாம் பண்றோம் பாருங்க.
வாங்குற பதினஞ்சாயிரம் சம்பளமும் ரூமுக்கு, பஸ்ஸுக்கு, அதுக்கு இதுக்குன்னே செலவாயிரு தலைவா. இதில் நான் எங்கிட்டு சாப்பாட்டுக்குன்னு ஒதுக்க?
அதுக்குன்னு சாப்பிடாம இருக்காங்க தலைவா. ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சாயிரம் பேர் சோறு இல்லாமல் சாகுறாங்க. எழுபது எண்பதாயிரம் பேர் பசியில் இருக்காங்க தெரியுமா நம்ம இந்தியாவில் மட்டும். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, உங்கள் ஏரியா ஹோட்டல் பக்கத்தில் ஒரு மஹால் இருக்கு, உங்கள் ஒரு ஃபங்க்ஷனு, நாளைக்கு காலை அங்கே போய் சாப்பிடுங்க.
ஓகே ப்ரோ, உங்களுக்கு எப்படி தெரியும்?
தெரியல ப்ரோ, பத்திரிகை கீழே இருந்துச்சு பார்த்தேன்.
ஆ அப்பா ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு, கிளம்ப போறோம்.
மேம் நீங்கள்
ஆ வாங்க சார், welcome. ஊசி சோறு சாப்பிட இருக்கீங்களா?
ஐயோ எல்லாம் முடிஞ்சே சார், கொஞ்சம் சீக்கிரம் வந்திருக்கலாம்ல.
எத்தனை பேர் அப்படி கிளம்பி இருக்கீங்க? கை காலெல்லாம் நல்லா தானே இருக்கு, வேலைக்கு போய் உழைச்சு சாப்பிட வேண்டானே?
இவனுங்களாம் இப்படி பண்ண மாட்டானுக்கா, ஏன்னா வேலைக்கு போனா வலிக்கும்ல. இங்கன்னா ஓசி சோறு.
இப்போதான் ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிருக்கு, மிச்சம் மீதி இருந்தா எல்லாத்துக்கும் கொடுப்போம். அதை கூட வாங்க நீ எல்லாம் வந்துடாது, கிளம்பு.
அண்ணா
மீதி ஃபுட் எதுவும் இல்லப்பா, ராகுல் பார்க்க போயிருக்கான்.
அன்னைக்கு எங்கள் ஹோட்டலில் சாப்பாடு கேட்டு வந்தீங்க, என்னால் கொடுக்க முடியல. இன்னைக்கு வேணா எனக்கு சாப்பிட்டு தரீங்களா? கெட்டு போகலண்ணா, நல்ல சாப்பாடு தான்.
கெட்டு போயிருந்தாலும் பரவாயில்ல பாப்பா.
நீங்கள் உங்கள் லைஃப்பில் ஒரு நாளாச்சும் சாப்பிடாம இருந்துருக்கீங்களாக்கா? இருந்து பாருங்க.
அக்கா நிறைய ஃபுட்டு வேஸ்ட் ஆயிடுச்சாங்க்கா, நூறு பேர்கிட்ட சாப்பிடலையா? ஏயா லூசாயா நீ? அதான் பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லிக்கிறதில்ல, உன் சாப்பாடை நாயிட்ட கொடுத்துட்ட.
நாயா இருந்தா என்ன, நம்மளா இருந்தா என்ன சார், பசி ஒன்று தானே.